வணக்கம். இந்த வீடியோவில் Kinematics, அதாவது NEET சிலபஸில் நம்மளுக்கு செகண்ட் சாப்டர் Kinematics 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய போர்ஷன் அது. அதில் Acceleration, முடுக்கம் அப்படிங்கிற டாபிக் பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த லெசனில் வெலாசிட்டி பார்த்துட்டோம் இல்லையா? அதில் வந்து ஆவரேஜ் வெலாசிட்டி, இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டி அதை பார்த்துட்டோம். அடுத்து வந்து அதுக்கு ரிலேட்டடான கிராஃப்ஸ் வந்து பார்த்துட்டோம், வரைபடங்கள் பார்த்துட்டோம். அதாவது பொசிஷன் டைம் கிராஃப், அதிலிருந்து எப்படி வெலாசிட்டி கால்குலேட் பண்ணுறது, அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து Acceleration, முடுக்கம். முடுக்கம்னா என்ன உங்களுக்கு தெரியும். Acceleration அப்படின்னா ஜென்ரலாக சேஞ்ச் இன் வெலாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சேஞ்ச் இன் வெலாசிட்டி அதுதான் Acceleration அப்படின்னு சொல்லுவோம். அதாவது திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். அந்த திசை வேகம் அப்படிங்கிறது முக்கியம். திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் அதுதான் நம்ம முடுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ திசை வேகம் அப்படின்னாவே நமக்கு வந்து என்னது, அது வந்து ஒரு வெக்டார் அளவு இல்லையா? அதில் எண் மதிப்பும் இருக்குது, திசையும் இருக்குது. Velocity is a vector quantity, it has both magnitude and direction. அப்போ அந்த வெலாசிட்டியில் ஐதர் மேக்னிடியூட் ஆர் டைரக்ஷன், இதில் ஏதாவது ஒன்று சேஞ்ச் ஆனாலும் அதில் வந்து நம்ம என்ன சொல்லலாம், the object is said to be under acceleration சொல்ல முடியும். ஓகே, அதாவது திசை வேகத்தில் எண் மதிப்பு திசை ரெண்டு இருக்குது. திசையோ அல்லது எண் மதிப்போ திசை வேகத்தில் ஏதாவது ஒன்று, ரெண்டில் ஏதாவது ஒன்று மாறினாலும் அப்போ வந்து நம்ம என்ன சொல்லலாம், பொருள் வந்து முடுக்கம் அடையுது அப்படின்னு சொல்ல முடியும். ஓகே, உதாரணமாக ஒரு பொருள், ஒரு வண்டி நேர்கோட்டில் போயிட்டே இருக்குது. அதனுடைய ஸ்பீடு வந்து அதிகமாகுது. முதல்ல வந்து 40 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வந்து போகுது. ஓகே, கொஞ்ச நேரத்தில் அதனுடைய ஸ்பீடு வந்து ஒரு 50 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு வந்து அதிகமாகுது. ஒரே நேர்கோட்டில் தான் போகுது, ஆனால் ஸ்பீடு வந்து என்னது, 40 கிலோமீட்டர் பர் ஹவர்லேருந்து 50 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு வந்து அதிகமாகுது அப்படின்னுச்சுன்னா இது வந்து என்னது, முடுக்கம் அடையுது அப்படின்னு சொல்லலாம். It is said to be under acceleration அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னொரு வண்டி இப்படி வளைவு பாதையில் மூவ் ஆகுது. அதே 40 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் தான் போகுது, ஆனால் இப்படி வளைவு பாதையில் போகுது. ஓகே, ஒரு டேர்னிங்கில் இப்படி வளையுது, இது ஸ்பீடை குறைக்காமல் வளையுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்னன்னு சொல்லலாம், ஸ்பீடு சேமாக இருக்குது, ஆனால் திசை மாறுது. இப்படி போயிட்டு இருந்த அந்த வண்டி அப்படி திசையை வந்து மாற்றுது இல்லையா? அப்போ திசையை மாற்றினாலும் என்ன சொல்லலாம், நம்ம ஸ்பீடு, அதாவது அதனுடைய வேகம் மாறலனாலும் திசை மாறுறதுனால இது முடுக்கமடையுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இங்கே வந்து என்னது, the direction of motion of the object changes. Okay, so it is accelerated அப்படின்னு சொல்ல முடியும். இதுதான் நம்ம ஜென்ரலாக Acceleration சொல்கிறோம். இப்போ இதை வந்து எப்படி வரையறுக்கிறது, ஓகே, எப்படி டிஃபைன் பண்ணுறது, அளவு சொல்லணும். முடுக்கங்கிறது ஒரு அளவு இல்லையா, it's a quantity. அது எப்படி வரையறுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி வெலாசிட்டிக்கு எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஆவரேஜ் வெலாசிட்டி அப்புறம் இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டின்னு சொன்னோம்ல, அதே மாதிரி இங்கேயும் ஃபஸ்ட்டு ஆவரேஜ் Acceleration, ஒரு கிவன் இன்டர்வல் ஆஃப் டைமில், ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், ஆவரேஜ் Acceleration கண்டுபிடிக்கலாம். இப்போ ஆவரேஜ் Acceleration அதாவது சராசரி முடுக்கம், ஆவரேஜ் Acceleration. ஆவரேஜ் Acceleration அப்படின்னா சராசரி முடுக்கம் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சராசரி முடுக்கம்னா என்ன அப்படின்னா, இப்போ அதை வந்து ஏ அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை ஏ பார்னு வச்சுக்கலாம். ஏ பார் அப்படிங்கிறது சராசரி முடுக்கம்னு சொல்லலாம். என்ன சொன்னோம், change in velocity, change in velocity by change in time, அதாவது டைம் இன்டர்வல், அதாவது திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் பை கால இடைவெளி. திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னா என்னது, இறுதி திசைவேகம் மைனஸ் ஆரம்ப திசைவேகம் பை கால இடைவெளி என்னது, இறுதி காலம் மைனஸ் ஆரம்ப காலம், T1, எப்போ ஆரம்பிக்கிறோம் எப்போ முடிக்கிறோம். Okay, so final velocity minus initial velocity, அதான் சேஞ்ச் இன் வெலாசிட்டின்னு சொல்கிறோம். பை இந்த டைம் இன்டர்வலுங்கிறது என்னது, எப்போ நம்ம கிளாக் ஆன் பண்ணுறோம் அந்த டைம் ஸ்டார்டிங் டைம், இது வந்து என்னது, எப்போ கிளாக்கை ஸ்டாப் பண்ணுறோம் அது வந்து என் டைம் T2. Okay, இப்படி சொல்லலாம். ஸோ இதுதான் என்னது சராசரி முடுக்கம். அப்போ குறிப்பிட்ட கால இடைவெளியில் நம்ம என்ன பண்ணலாம், சராசரி முடுக்கம் கண்டுபிடிக்கலாம். We can calculate average acceleration within a given interval of time. Okay, இதுக்கு யூனிட் என்ன வரும், what is the unit of average acceleration? சராசரி முடுக்கத்துக்கு அலகு என்ன அப்படின்னா, அலகு என்ன வரும், வெலாசிட்டிக்கு அலகு வந்து என்னது, மீட்டர் பர் செகண்ட் இல்லையா, metre per second by time, டைமுக்கு அலகு என்னது செகண்ட். இப்போ இந்த செகண்ட் மேலே வந்ததுன்னா என்ன வரும், மீட்டர் பர் செகண்ட், இந்த செகண்ட் மேலே வந்ததுன்னா இன்னொரு எஸ் பவர் -1, அப்போ மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்னு ஆயிடும், மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். இதானது ஆக்சலரேஷனுக்கு, அந்த is average ஆக்சலரேஷனுக்கு unit. Okay, metre per second square, right. அடுத்து இன்ஸ்டன்டேனியஸ் Acceleration, அங்கே வெலாசிட்டிக்கு பார்த்த மாதிரியே தான் instantaneous acceleration. Instantaneous acceleration that is உடனடி முடுக்கம். உடனடி முடுக்கம் நம்ம சிம்பிளாக முடுக்கம் அப்படின்னு சொன்னாவே அது வந்து எதை குறிக்குதுன்னா இந்த உடனடி முடுக்கத்தை தான் குறிக்குது. Simply acceleration represents instantaneous acceleration. இப்போ என்னது, ஒரு குறிப்பிட்ட புள்ளியில், அதாவது at a given instant of time, அந்த செகண்டில் எவ்வளோ அந்த ஆப்ஜெக்ட் ஆக்சலரேட் ஆகுது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். அந்த குறிப்பிட்ட செகண்டில், குறிப்பிட்ட மொமெண்ட்டில் எவ்வளோ முடுக்கம் அப்படிங்கிறது நமக்கு கன நேர முடுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதான் இன்ஸ்டன்டேனியஸ் Acceleration. அது என்ன அப்படின்னா அதுதான் நம்ம ஏ அப்படின்னு சொல்கிறோம் சிம்பிளாக.
அது என்ன அப்படின்னா நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி இந்த டைம் இன்டர்வல் வந்து என்ன பண்ணுறோம், டென்ஸ் டு 0. இந்த டைம் இன்டர்வல் டெல்டா டி இருக்குல்ல, அது வந்து என்னது, டென்ஸ் டு 0வாக இருந்ததுன்னா, டெல்டா டி டென்ஸ் டு 0வாக இருந்ததுன்னா அப்போ வந்து ஏ வந்து என்ன ஆயிரும், இந்த டெல்டா டி வந்து என்ன ஆயிரும், டிடின்னு ஆயிரும். டிடினா நான் சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி, டிடி டிஎக்ஸ் இதெல்லாம் வந்ததுன்னா it tends to 0ன்னு அர்த்தம். It is not equal to 0, it is close to 0, very close to 0, 0.0001 அந்த அளவுக்கு ரொம்ப மிகச்சிறிய அளவுன்னு அர்த்தம். ஸோ அந்த சிறிய கால இடைவெளியில் நமக்கு திசைவேகமும் எப்படி இருக்கும், திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் சேஞ்ச் இன் வெலாசிட்டி எப்படி இருக்கும், கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ அதுவும் டிவின்னு ஆயிரும். ஸோ இதுதான் வந்து என்னது, Acceleration நம்ம சொல்லுவோம். That is time rate of change of வெலாசிட்டின்னு சொல்லுவோம். Acceleration is time rate of change of velocity, அதாவது நேரத்தை பொறுத்து திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் அல்லது நேரத்தை பொறுத்து திசைவேகம் மாறும் வீதம் அப்படின்னு சொல்லலாம். அதான் முடுக்கம். ஸோ இதுக்கும் அலகு என்னது, இதுதான் metre per second square. Average ஆக்சலரேஷனும் சரி, இன்ஸ்டன்டேனியஸ் ஆக்சலரேஷனும் சரி, நமக்கு யூனிட் அலகு வந்து மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். இது தெரியணும் பேசிக்காக. ஓகே, அடுத்தது இந்த பொசிஷன் டைம் கிராஃப் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். பொசிஷன் டைம் கிராஃப்லேருந்து எப்படி வெலாசிட்டி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதுலேருந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் மோஷன் நம்ம வந்து டிஃபைன் பண்ணோம். இப்போ அதே மாதிரி பொசிஷன் டைம் கிராஃப்லேருந்து எப்படி ஆக்சலரேஷனை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது என்ன Acceleration இருக்கா இல்லையா, இருந்ததுன்னா என்ன டைப் ஆஃப் Acceleration அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, கிராஃபிக்கலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஒரு பொசிஷன் டைம் கிராஃப், இதிலிருந்து Acceleration பார்க்க போகிறோம். பொசிஷன் டைம் கிராஃப் அதாவது நிலை காலம் வரைபடம், நிலை காலம் வரைபடம், பொசிஷன் டைம் கிராஃப். இப்போ ஒரு கிராஃப் இப்படி இருக்குது. இது வந்து கிராஃப் ஏ அப்படின்னு வச்சுக்கோமே. இப்படி ஒரு கிராஃப் இருக்குது. Time is taken in x axis, position is taken in y axis, அதாவது நிலை. இப்போ இந்த மாதிரி இருக்குது கிராஃப், இப்படி இருக்குது, இப்படி இருக்குது ஒரு கிராஃப். இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்க்கணும். அதாவது இது வந்து Acceleration இருக்கா அப்படின்னு பார்க்கணும். முதல்ல Acceleration இருக்கா இல்லையா அப்படின்னா, ஆக்சலரேஷன்னா என்னது, முடுக்கம்னா நம்ம என்ன சொன்னோம், திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் இல்லையா, சேஞ்ச் இன் வெலாசிட்டி, அது இருக்கான்னு பார்க்கணும். அப்போ சேஞ்ச் இன் வெலாசிட்டி, முதல்ல வெலாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெலாசிட்டினா நம்ம என்ன பார்த்தோம், பொசிஷன் டைம் கிராஃபில் ஸ்லோப் கண்டுபிடிச்சோம்னா, சாய்வு கண்டுபிடிச்சோம்னா அதுதான் அது வெலாசிட்டின்னு சொன்னோம். அப்போ ஒரு கிவன் இன்டர்வல் ஆஃப் டைம், இப்போ இந்த இடத்துல இவ்வளோ இன்டர்வல் டைம் இன்டர்வலில் நான் வந்து ஸ்லோப் எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும்? இப்படி இல்லையா? இந்த டிஃப்ரென்ஸ் வந்து என்னது நமக்கு dx, இந்த டிஃப்ரென்ஸ் வந்து என்னது that is delta X, இது வந்து என்னது டெல்டா டின்னு வரும் இல்லையா? So delta x by delta t இந்த இடத்துல இது வந்து என்னது ஆவரேஜ் வெலாசிட்டி. இந்த கிவன் இன்டர்வல் ஆஃப் டைமில் இந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் எவ்வளோ ஆவரேஜ் வெலாசிட்டி சராசரி திசைவேகம் கிடைக்கும். ஓகே, அடுத்து இதே டைம் இன்டர்வல் கொஞ்சம் தள்ளி இங்கே எடுக்கிறேன், இதே அளவு கேப் இந்த அளவுக்கு எடுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்ப்போம், பார்க்கும்போது தெரியுது. இதுக்கு ஸ்லோப் எடுத்தால் எவ்வளோ வரும் பாருங்கள். இந்த இடத்துல டெல்டா எக்ஸ் எவ்வளோ வரும்? இதுதான் டெல்டா எக்ஸ். ஓகே, உதாரணத்துக்கு இது வந்து டெல்டா எக்ஸ் ஒன்னு வச்சுக்குவோம், டெல்டா டி ஒன்று தான், இங்கேயும் டெல்டா டி தான், இது வந்து டெல்டா எக்ஸ் டூன்னு வச்சுக்குவோம். ஸோ இந்த இடத்துல ஆவரேஜ் வெலாசிட்டி என்னது? V average, that is V bar equal to delta x two by இது வந்து delta x one by delta t, இது delta x two by delta t. இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா டெல்டா எக்ஸ் டூ வேல்யூ வந்து என்னது கிரேட்டர் இல்லையா? டெல்டா எக்ஸ் டூ வந்து அதிகம், டெல்டா எக்ஸ் ஒன் வந்து கம்மி. டைம் இன்டர்வல் சேம் தான். ஓகே, அப்போ டெல்டா எக்ஸ் டூ கிரேட்டர்னா இந்த வி பார் வந்து வி பார் டூன்னு வச்சுக்கோ, இது வி பார் ஒன்னுன்னு வச்சுக்கோ, டிஸ்டிங்விஷ் பண்ணுறதுக்காக. ஸோ we bar two இது வந்து greater than V bar one, ஏன்னா delta x two is greater than delta x one இல்லையா? கீழே வந்து காமனாக இருக்குது. அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா V two bar is greater than V one bar. இந்த கிராஃபில் போக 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 ஆவரேஜ் வெலாசிட்டி, அதாவது சராசரி திசைவேகம் அதிகமாகிட்டே போகுது. அப்போ திசைவேகம் அதிகமாகிட்டே போகுதுன்னா அது வந்து நம்ம என்ன சொல்லலாம்? முடுக்கம்னு சொல்லலாம்ல. Okay, change in velocity is called என்னது? Acceleration. ஓகே, திசைவேகத்தில் இருக்கக்கூடிய மாற்றம் தான் முடுக்கம். அப்போ இந்த கிராஃப்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியலாம்? The object is under acceleration அப்படின்னு சொல்லலாம். ஓகே, பொருள் வந்து முடுக்கம் அடையுது, முடுக்கம் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். முடுக்கம் இருக்குது, Acceleration is there, முடுக்கம் அடையுது, பொருள் முடுக்கம் அடையுது, Acceleration இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஓகே, அடுத்து இது என்ன விதமான முடுக்கம் அப்படின்னா there are two types of acceleration. ஒன்று வந்து positive acceleration, another one negative acceleration. Negative acceleration இன்னொரு பேர் தான் டீசலரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. முடுக்கத்தில் ரெண்டு வகை, நேர் முடுக்கம், எதிர் முடுக்கம்னு சொல்லுவோம். இதில் வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, போக போக ஆப்ஜெக்டோட வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, திசை வேகம் அதிகமாகுது. அதிகமானால் அதுக்கு பேர் நேர் முடுக்கம் போட்டு நேர் முடுக்கம். ஸோ இதுக்கு பேர் வந்து என்னது? Positive acceleration. இது வந்து என்னது? Positive acceleration. This graph shows the positive acceleration of an object. Okay, இது வந்து நேர் முடுக்கத்திற்கான ஒரு வரைபடம் அப்படிங்கிறது தெரியணும், இது கண்டுபிடிக்க தெரியணும். இப்போ இது எதிர் முடுக்கமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்ப்போம். இப்போ இதே இன்னொரு கிராஃப் எடுத்துக்குவோம். பி இந்த இடத்துல வரைகிறேன், பிங்கிற ஒரு கிராஃப் இப்படி வரைகிறேன். பாருங்கள் இப்படி இருக்குது.
Time in x axis, position in y axis. இதுவும் பொசிஷன் டைம் கிராஃப் தான், நிலை காலம் வரைபடம் தான். இந்த வரைபடம் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஓகே, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள், அதுக்கு உல்ட்டாவாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து என்ன முடுக்கம் வந்து என்ன மாதிரி முடுக்கம், முடுக்கம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம எடுப்போங்கள ஒரு டைம் இன்டர்வல் எடுத்துக்குவோம். இந்த இடத்துல ஆவரேஜ் வெலாசிட்டி என்னன்னு பார்த்தோம்னா இங்கே எப்படி வரும் பாருங்கள், இப்படி வரும், இப்படி வரும். ஓகே, ஸோ இப்போ அதே மாதிரி இங்கே எடுத்தோம்னா அதே கேப் இங்கே எடுத்து அதே டைம் இன்டர்வல் இங்கே எடுத்தோம்னா இப்படி எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம். இப்போ இங்கே ஸ்லோப் எப்படி வரும் பாருங்கள், இப்படி வரும். இப்போ பார்க்கும்போது தெரியுது நமக்கு இங்கே வந்து டெல்டா எக்ஸ், இந்த டெல்டா எக்ஸை விட டைம் இன்டர்வல் சேம் தான், delta t delta t same, இந்த டைம் இன்டர்வல் இந்த டைம் இன்டர்வல் சேம், கால அளவு சேம். டெல்டா எக்ஸ் இதோட கம்பேர் பண்ணுறது இது பாருங்கள் எப்படி இருக்குது, அதே கால அளவில் டெல்டா எக்ஸ் வந்து என்னது அதிகமாக இருக்குங்க இல்லையா? அப்போ போக போக அதே கால இடைவெளியில் டெல்டா எக்ஸ் வந்து அதிகமாகுதுன்னா என்ன அர்த்தம், நமக்கு டெல்டா எக்ஸோட அளவு மாறுது அப்படின்னா சம கால அளவில் அது கடக்கூடிய பொருள் கடக்கூடிய தொலைவு வந்து என்னது வெவ்வேறாக இருக்குது அப்படின்னாவே வேகம் மாறுதுன்னு அர்த்தம். வேகம் மாறுனுச்சுனாவே முடுக்கம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இங்கே வந்து முடுக்கம் இருக்குது, Acceleration is there, acceleration இருக்குது. ஓகே, இப்போ இது வந்து நேர் முடுக்கமாக எதிர் முடுக்கமாக கிராஃப் பார்க்கும்போது தெரியுது, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக உல்ட்டாவாக இருக்குது. இப்போ இது நேர் முடுக்கம்னா இது வந்து என்னது எதிர் முடுக்கமாக தான் இருக்க முடியும். That is negative acceleration. இது எப்படி நெகட்டிவ் Acceleration நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு வேல்யூ எடுத்துக்குவோம். இப்போ சப்போஸ் இங்கே வந்து டைம் இது வந்து ஃபோர்த்து செகண்ட்னு வச்சுக்குவோம், இந்த இடத்துல டைம் வந்து ஃபிஃப்த்து செகண்ட் வச்சுக்குவோம். T1 fourth second, T2 fifth second. இப்போ இதுக்கு நேராக உள்ள வேல்யூ தான் ஃபஸ்ட்டு இனிஷியல் டைம், இது ஃபைனல் டைம். நம்ம ஒரு டைம் இன்டர்வல் எடுக்கிறோம். ஸோ இந்த இதுக்கு நேராக டிஸ்பிளேஸ்மெண்ட் என்னவாக இருக்கும், ஸ்கேல் இப்படி தான் போகுது, 0 1 2 3 4 போகுது. ஸோ இந்த இடத்துல டிஸ்பிளேஸ்மெண்ட் அதாவது பொசிஷன் வந்து 5, இந்த இடத்துல சாரி இந்த இடத்துல ரெண்டும் ஒரே நம்பராக இருக்க வேணாம், அதனால் இங்கே வந்து 6, அதாவது 6 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் அதாவது அஞ்சாவது செகண்டில் இது வந்து நாலாவது செகண்டில் 6 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அஞ்சாவது செகண்டில் எங்கே இருக்கும், இதை விட கம்மியாக தான் இருக்கும். ஓகே, 5 மீட்டர் தூரத்தில் இருக்கிறதா வச்சுக்கோங்க. இப்போ delta x by delta t என்ன வரும், v bar equal to delta x by delta, அதாவது x2 minus x1 by t2 minus t1 என்ன வரும், x2 வந்து என்ன வரும், இதுதான் x2 இல்லையா, இது t2 பாருங்க, இது வந்து செகண்ட் டைம் இப்படி வச்சுக்கோங்க, இது வந்து t1, இது t2. t2க்கு நேராக உள்ளது தான் என்னது x2. அப்போ 5 5 மைனஸ் x1 என்னது t1க்கு நேராக உள்ள பொசிஷன், கரஸ்பாண்டிங் பொசிஷன் 6. இப்போ 5 minus 6 divide by t2 minus t1 என்னது t2 5 t1 4, 5 minus 4. அப்போ என்ன வேல்யூ வரும், இதோட வேல்யூ 5 மைனஸ் 6 இங்கே எழுதுறேன், மைனஸ் 1ன்னு வரும், மைனஸ் 1 பை 5 மைனஸ் 1 1ன்னு வரும். ஸோ இது வந்து நெகட்டிவ் மைனஸ் 1ன்னு வருது இல்லையா, நெகட்டிவ்ல வருது பாருங்கள் வேல்யூ.
ஓகே, எது நெகட்டிவில் வருது? ஆவரேஜ் வெலாசிட்டி வந்து நெகட்டிவில் வருது. ஓகே, இப்போ ஆவரேஜ் வெலாசிட்டி நெகட்டிவில் வருதுன்னா அப்போ ஆக்சலரேஷனும் என்னது? நெகட்டிவில் தான் இருக்கும். ஓகே, ஆக்சலரேஷனும் நெகட்டிவில் தான். ஏன்னா வெலாசிட்டியோட டைரக்ஷன் வந்து என்னது? நெகட்டிவில் இருக்குது, ஆப்போசிட்டில் இருக்குது. ஓகே, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? டைம் ஆக ஆக பொசிஷன் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே வருதுன்னா object moves towards the origin அர்த்தம். நம்ம ஆதி புள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நோக்கி ஆப்ஜெக்ட் வந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ திசைவேகம் வந்து நெகட்டிவ், திசைவேகம் நெகட்டிவ்னா Acceleration இங்கே வந்து என்னது? நெகட்டிவ் அப்படிங்கிறது தெரியுது. அதனால தான் இது வந்து நெகட்டிவ் Acceleration, எதிர் முடுக்கம் தெரியுது. ஸோ இந்த மாதிரி கிராஃப் வச்சுட்டு நம்ம என்ன டைப் ஆஃப் ஆக்சலரேஷனுங்கிறத கண்டுபிடிக்க தெரியும். ஓகே, இது ரெண்டு நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் கிராஃப் பாருங்கள். இதுவும் பொசிஷன் டைம் கிராஃப் தான். பொசிஷன் எக்ஸாக எடுத்துக்கிறோம், டைம் எடுத்துக்கிறோம். கிராஃப் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக கிடச்சிருக்கு, ஸ்லாண்டிங்காக. இதில் வந்து Acceleration இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். Acceleration இருக்கா இல்லையா அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம், முதல்ல இதில் ஆவரேஜ் வெலாசிட்டி பார்ப்போம். ஆவரேஜ் வெலாசிட்டி இந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் டைம் இன்டர்வலில் பார்க்குறோம். இந்த இடத்துல ஸ்லோப் எடுத்தால் இப்படி வருது. ஓகே, இருக்கட்டும். அடுத்து இங்கே எடுக்கிறேன், அதே டைம் இன்டர்வல், இதே டிஸ்டன்ஸ் தான் எடுக்கணும். டைம் இன்டர்வல் எடுத்துட்டால் இங்கே ஸ்லோப் வந்து இப்படி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லோப் வேல்யூ இந்த டைம் இன்டர்வல் சேம், இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக வருது. ஏன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன், எங்கேயுமே பெண்ட் ஆகலை. முன்னாடி கர்வ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஸ்லோப் வேல்யூ கம்மியாக இருக்கும், இங்கே வந்து ஸ்லோப் வேல்யூ அதிகமாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை, ஸ்ட்ரெயிட் லைன். அப்போ ஸ்லோப் வேல்யூ நம்மளுக்கு எங்கே எடுத்துக்கிட்டாலும், எந்த டைம் இன்டர்வலில் எடுத்துட்டாலும், இங்கே ஈக்குவல் டைம் இன்டர்வல் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்லோப் வேல்யூ வந்து சேமாக இருக்குது. அதாவது delta x by delta t, delta x by delta t வந்து சேமாக இருக்குங்க. அப்போ we average வந்து இங்கே வந்து என்னது, இந்த ஸ்லோப் வேல்யூ தான் நம்ம என்ன சொல்கிறோம், சராசரி திசைவேகம் சொல்கிறோம். We average சராசரி திசைவேகம். சராசரி திசைவேகம் வந்து மாறிலியாக இருக்குன்னு அர்த்தம். எந்த இடத்துல நீங்கள் சராசரி திசைவேகம் கண்டுபிடிச்சாலும் ஒரே மதிப்பு தான் கிடைக்குது, மாறிலி. அப்போ திசைவேகம் மாறிலி அப்படின்னா, அதாவது average velocity is constant. Average velocity is constant அப்படின்னா, ஆவரேஜ் வெலாசிட்டி கான்ஸ்டன்ட்னா என்ன அர்த்தம்? சேஞ்ச் ஆகலை. சேஞ்ச் ஆகலைன்னா என்ன அர்த்தம்? ஆவரேஜ் Acceleration is zero. முடுக்கம் வந்து என்னது? ஜீரோ. முடுக்கம்னா நம்ம என்ன சொன்னோம், திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் முடுக்கம். இங்கே திசைவேகம் மாறவே இல்லை, அதனால் முடுக்கம் வந்து ஜீரோ. அப்போ சுழி முடுக்கம், ஜீரோ Acceleration. இந்த கிராஃப் வந்து எதை சொல்லுது அப்படின்னா ஜீரோ ஆக்சலரேஷனை சொல்லுது. முடுக்கம் கிடையாது, சுழி முடுக்கம் அப்படின்னு சொல்லலாம். சுழி முடுக்கம், சுழி முடுக்கம். ஓகே, ஜீரோ Acceleration அப்படின்னு தெரியும். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொசிஷன் டைம் கிராஃப், எக்ஸுக்கும் டீக்கும். அடுத்து வந்து velocity-time graph பார்ப்போம். velocity-time graph இப்படி ஒரு graph, velocity time VT graph.
இப்படி இருக்குது. இப்போ எக்ஸ் ஆக்சிஸில் டைம் எடுத்துக்கிறோம், ஒய் ஆக்சிஸில் வெலாசிட்டி எடுத்துக்கிறோம். பி கிராஃப் இப்படி கிடைக்குது, ஒரு horizontal line, okay, straight line கிடைக்குது. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? Acceleration இருக்கா இல்லையா அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு பர்டிகுலர் டைம் இன்டர்வல், இது வந்து ஃபோர்த்து செகண்ட் எடுத்துக்கோமே. ஃபோர்த் செகண்டில் என்ன வெலாசிட்டி? உதாரணத்துக்கு 5 மீட்டர் பர் செகண்ட்னு வச்சுக்கோம். அடுத்து ஃபிஃப்த்து செகண்டில் அதே 5 மீட்டர் பர் செகண்ட் தான் வெலாசிட்டி. எயித்து செகண்டில் அதே 5 மீட்டர் பர் செகண்ட் தான் வெலாசிட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெலாசிட்டி மாறல. ஓகே, திசைவேகம் மாறல. திசைவேகம் மாறல அப்படின்னாவே நமக்கு வந்து என்னது? வி வந்து மாறிலியாக இருக்குங்க, கான்ஸ்டன்ட். We வந்து கான்ஸ்டன்ட். We மாறிலி அப்படின்னா ஏ வந்து என்னது? 0. இங்கே முடுக்கம் இல்லை. அப்போ பாருங்கள், பொசிஷன் டைம் கிராஃபில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஸ்லாண்டிங்காக கிடச்சிருக்கு, ஸ்ட்ரெயிட் லைன். அப்போவும் Acceleration 0. அதே velocity-time graph இல் ஸ்ட்ரெயிட் லைன் கிடச்சிருக்கு. ஆனால் அது எப்படி இருக்கணும்? ஹரிசாண்டலாக இருக்கணும். இப்படி இருந்தால் அங்கே Acceleration 0. ரெண்டுக்குமே மீனிங் ஒன்று தான், ஆனால் லைனோட நேச்சர் வந்து வேறு இல்லையா? ஏன்னா இது விடி கிராஃபு ஒரே ஸ்ட்ரெயிட் லைன் தான். விடி கிராஃபில் ஹரிசாண்டலாக இருக்கும், அதே எக்ஸ்டி கிராஃபில் ஸ்லாண்டிங்காக இருக்கும். இது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு கேஸ் நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னா இதே விடி கிராஃப். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே விடி கிராஃப், வெலாசிட்டிக்கும் அதாவது திசைவேகத்துக்கும் காலத்துக்கும் உள்ள கிராஃப் இப்படி கிடைக்குது, இந்த மாதிரி கிடைக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் பாருங்கள், இது வந்து ஸ்லாண்டிங் லைன், ஸ்ட்ரெயிட் லைன், இது பொசிஷன் டைம் கிராஃப், இது வந்து விடி கிராஃப். இதில் வந்து என்ன சொன்னோம்? Acceleration 0ன்னு சொன்னோம். இப்போ இதில் Acceleration இருக்கா இல்லையா பார்ப்போம். என்னது? இப்போ ஒரு பர்டிகுலர் டைம் இன்டர்வல் எடுப்போம். இப்போ எக்ஸ்டி கிராஃபில் ஸ்லோப் வந்து எதை தருது? இந்த slope delta x by delta t, இது வந்து எதை தருது? வி பார் இல்லையா? Delta x by delta t. XT கிராஃபில் XT கிராஃபோட சாய்வு வந்து இதான் சாய்வுன்னு சொல்கிறது. எக்ஸ்டி கிராஃபோட சாய்வு வந்து எதை தருது? திசைவேகத்தை தருது இல்லையா? அதே விடி கிராஃபோட சாய்வு வந்து எதை தரும்னா Acceleration, முடுக்கத்தை தரும். இப்போ இந்த இடத்துல சாய்வு இது வந்து என்ன வரும் பாருங்கள், இது வந்து பர்டிகுலர் டைம் இன்டர்வல், இந்த கேப் வந்து என்னது? பர்டிகுலர் சேஞ்ச் இன் வெலாசிட்டி, திசைவேகத்தில் இருக்கக்கூடிய மாற்றம். அப்போ ஸ்லோப்னா என்னது? இது this side by this side. அப்போ delta v by delta t அப்படிங்கிறது என்னதுங்க? Acceleration, average acceleration during this time interval இல்லையா? இந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் சராசரி முடுக்கம் அதை கொடுக்கும். அப்போ விடி கிராஃபோட சாய்வு வந்து சராசரி முடுக்கத்தை கொடுக்கும், எக்ஸ்டி கிராஃபோட சாய்வு வந்து என்னது? சராசரி திசைவேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கிராஃபில் முடுக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுதா? ஏன்? திசைவேகத்தில் மாற்றம் இருக்குது இல்லையா? திசைவேகம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஓகே, காலத்தை பொறுத்து திசைவேகம் மாறிக்கிட்டே இருக்குது. There is change in velocity. Okay, அப்போ வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. டைம் அதிகமாக அதிகமாக வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ முடுக்கம் இருக்குது, Acceleration இருக்குதுன்னு தெரியுது. ரைட். இந்த Acceleration வந்து என்ன Acceleration? கான்ஸ்டன்ட் ஆக்சலரேஷனா, ஓகே, பாசிட்டிவ் ஆக்சலரேஷனா நெகட்டிவ் ஆக்சலரேஷனா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போ இந்த ஆக்சலரேஷனை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லோப் வேல்யூ எல்லா இடத்துலையும் வந்து என்ன இருக்கும், சேம் இன்டர்வல் டைம் இன்டர்வல் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா ஸ்லோப் வேல்யூ எல்லாமே சேமாக இருக்கும். அப்போ கான்ஸ்டன்ட் Acceleration சொல்லலாம். கான்ஸ்டன்ட் Acceleration, கான்ஸ்டன்ட் Acceleration அதாவது மாறா முடுக்கம் அப்படின்னு சொல்லலாம். மாறா முடுக்கம், ஏன்னா ஸ்லோப் வேல்யூ எல்லா இடத்துலையும் சேமாக இருக்குது, அதனால் மாறா முடுக்கம், கான்ஸ்டன்ட் Acceleration. அப்புறம் Acceleration வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னா இப்போ இந்த டெல்டா we மதிப்பு வந்து என்னது, டெல்டா டி பாசிட்டிவ். ஏன்னா T2 minus T1, அஞ்சாவது செகண்ட் மைனஸ் நாலாவது செகண்ட், 5 மைனஸ் 4 1 ப்ளஸில் வரும். இந்த வி மதிப்பு பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் இது வந்து T1 அப்படின்னா இந்த காலம் T2. அப்போ T1க்கு நேராக உள்ள வெலாசிட்டி V1, T2க்கு நேராக உள்ளது V2. கண்டிப்பாக இது ஹையர் வேல்யூ, இது லோயர் வேல்யூ. ஓகே, இது 5னா இது 4, 5 மைனஸ் 4 1, பாசிட்டிவில் கிடைக்கும். அப்போ ஏ பார் வந்து பாசிட்டிவில் கிடைக்கும். இந்த மாதிரி கிராஃப் இருந்ததுன்னா பாசிட்டிவ். அப்போ இது வந்து என்னது, நேர்குறி மாறா முடுக்கம், பாசிட்டிவ் கான்ஸ்டன்ட் Acceleration, பாசிட்டிவ். இது கண்டுபிடிக்க தெரியும், பாசிட்டிவ் கான்ஸ்டன்ட் Acceleration கண்டுபிடிக்க தெரியும். ஓகே, இதை நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நெகட்டிவ் ஆக்சலரேஷனாக எப்படி இருக்கும்? அதே விடி கிராஃபில் negative acceleration, time in x axis, velocity in y axis, VT graph தான். நெகட்டிவ் ஆக்சலரேஷனாக எப்படி இருக்கும் பாருங்க, இது வந்து பாசிட்டிவ் Acceleration. நெகட்டிவ் Acceleration இதுக்கு எப்படி போடலாம்னா இப்படி போடலாம். இந்த மாதிரி லைன் இருந்ததுன்னா அது வந்து நெகட்டிவ் Acceleration. அப்போ எப்படி இது நெகட்டிவ் Acceleration பாருங்கள். இப்போ ஒரு ஸ்லோப் எடுத்து பார்ப்போம். இப்போ வந்து இது வந்து T1, இது வந்து ஃபோர்த்து செகண்ட் வச்சுக்குவோம், இது வந்து sixth second. Okay, time interval. இப்போ இதுக்கு நேராக உள்ள டைம் இதுதான் T1 இல்லையா, இது T1, இது T2. இது வந்து என்னது, வெலாசிட்டி வந்து V1, இதுக்கு நேராக உள்ளது V2. இப்போ இது வந்து 2 மீட்ரு பர் செகண்ட் வச்சுக்குவோம் வெலாசிட்டி, இங்கே வந்து 4 மீட்ரு பர் செகண்ட் வச்சுக்குவோம் வெலாசிட்டி. ஓகே, இப்போ ஆவரேஜ் Acceleration என்ன, V A bar equal to என்னது, V2 minus V1 by T2 minus T1. V2 என்ன வரும் பாருங்கள், 2 மைனஸ் V1 வந்து 4 பை T2 என்னது 6 மைனஸ் T1 வந்து 4. அப்போ என்ன வரும், 2 minus 4 minus 2 by 6 minus 4 2ன்னு வரும். அப்போ -1 மீட்ரு பர் செகண்ட் ஸ்கொயர்னு வரும். நெகட்டிவில் கிடைக்குது பாருங்கள், ஆவரேஜ் Acceleration is negative. அப்போ இது வந்து என்னது, negative constant acceleration, negative constant acceleration. Okay, எதிர்குறி மாறா முடுக்கம். முடுக்கம் வந்து எதிர்குறியில் வருது, அதனால் எதிர்குறி மாறா முடுக்கம். ஏன்னா எங்கே ஸ்லோப் எடுத்தாலும் இதே வேல்யூ தான் வரும், இதே -1 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் தான் எந்த இடத்துல இங்கே எடுத்துட்டாலும் இங்கே எடுத்துட்டாலும் அதே தான் வரும். ஓகே, அதனால் கான்ஸ்டன்ட் Acceleration இருக்குது, அதே நேரத்தில் என்னது நெகட்டிவ், எதிர்குறி மாறா முடுக்கம்.
எதிர்குறி மாறா முடுக்கம் அப்படின்னு தெரியுது இந்த கிராஃப். இது மாதிரி ஒவ்வொரு கிராஃபை பார்த்து அது என்ன டைப் ஆஃப் மோஷன், என்ன டைப் ஆஃப் வெலாசிட்டி, என்ன டைப் ஆஃப் Acceleration அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். ஓகே, இது வரலையும் இருக்கட்டும். மீதி இன்னும் கிராஃப்ஸ் இருக்குது, அது நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.